ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய அம்மையப்பருடைய திருவருளினாலே நாம் இன்று கந்த புராணத்தை நூற்றி பதினைந்தாவது அமர்வாக சிந்திப்பதற்கு திருவருள் கைகூடியமைக்காக நாம் எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய அம்மையப்பருடைய திருவடிகளை போற்றியும், இங்கே எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவடிகளை போற்றியும் நாம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். முருகப்பெருமான் என்ன ப பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூருக்கு வந்து தங்கிடுறார். வந்து தங்கிட்டு இந்திரனை கூட்டு, இந்த போரெல்லாம் நடக்குது இல்லையா, இந்த அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் உள்ள பிரச்சனை என்னதான் அப்பா சொன்னார், எல்லாரும் சொன்னாங்கன்றதுக்காக கிளம்பி வந்துட்டார். ஏற்கனவே தாரகாசுரனை கொன்னாச்சு, எனக்கு விழாவாரியாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. இந்திரன் என்ன சொல்றான்னு கேட்டால், நான் சொல்கிறத விட வியாழ பகவான் சொன்னார்னா தெளிவாக இருக்கும். தேவேந்திரன், திருமால், பிரம்மா முதலான தேவர்களெல்லாம் தொடர்ந்து அசுர குலத்துக்கு தீங்கு இழைச்சி அசுர குலமே ரொம்ப துன்பத்துக்கு உள்ளாகி அசுர குலம் அழிஞ்சு போகிற நிலையில் இருக்குது. அதனால் அசுர குலத்துக்கு குருநாதராக விளங்கக்கூடிய சுக்கிரன் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசுரேந்திரன்ட்ட போயிட்டு நீ முதல்ல கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணி உன்னுடைய மூலமாக என்ன பண்ணணும், இந்த அசுர குலம் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, சுரசை என்ற பெண்ணை, அதாவது கல்யாணம் பண்ணி சுரசை என்ற பெண்ணை பெற்றெடுக்கிறார் அசுரேந்திரன். பெற்றெடுத்து அசுரேந்திரன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பெண்ணை ஐந்தாவது வயதில் குருநாதர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறார். இவங்களுக்கு தேவையான வித்தைகளையெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுத்து இந்த அசுர குலத்துக்கு ஒரு வளர்ச்சியை உண்டாக்குமாறு நீங்கள் இதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணையை கொடுக்குறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டோன்னா, நிறைய மாயா வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்து மாயை அப்படின்னு ஒரு புது பேர் வைக்கிறார். நந்தி அப்படின்றவர் நம்முடைய சிவபெருமானுடைய காவலராக விளங்கக்கூடிய நந்தி நமக்கெல்லாம் குருநாதர். நாம் நினச்சின்னு இருக்கிறோம் சிவபெருமானுக்கு காவலாக இருக்கிறவர் நினச்சின்னு இருக்கிறோம். நந்தி ஒரு குருநாதர். அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டீங்கன்னா, தேவர்களுக்கெல்லாம் ஒரு சாபம் விட்டுருக்கிறார்.
அசுரர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பாவம் வரும்போது நந்தி தேவர்களுக்கு சாபம் விட்டுருக்கிறார். அந்த செய்தி நினைவுக்கு வருது. யாரு? புகர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரவனுக்கு நினைவுக்கு வருது. தேவர்களெல்லாம் அசுரர்களை அழித்தார்கள், ஏன் இந்த சண்டை வருது? தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏன் இந்த சண்டை வருது? ரெண்டு பேரும் தான் சேர்ந்து என்ன பண்ணாங்க? அமுது கடைஞ்சாங்க. நீ பாதி நான் பாதின்னு தான் கடைஞ்சாங்க. ஆனால் அசுரர்கள்ட்ட பொறுத்த அளவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதி கிடைச்சிடுச்சுன்னா அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருப்போன்னு கிடையாது. அதை சாப்பிட்டுட்டு அடுத்தவனை அட்டுழியம் பண்ணுன்னு தெரியுது. இதனால் தேவர்களெல்லாம் பயந்து அசுரர்களுக்கு அமுது போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி செய்யும்போது தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது. அப்போது அவங்க எல்லாரும் அமுது சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, திருமால் என்ன பண்ணுறாரு, அமுது குடத்தை தனியாக கிளப்பின்னு ஓடிடுறார். ஓடிட்டு தேவர்களெல்லாம் கூப்பிட்டு அமுது படைச்சி எல்லாரும் நீங்கள் அமுது சாப்பிடுங்க, அசுரருக்கு அவனா வந்துட போகிறான், அவனுக்கு தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அமுது படைக்கிறாங்க. அதில் தேவர்கள் வேடத்தில் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அசுர தலைவன் குருநாதர் தேவர்கள் வடிவத்திலே உட்காந்து அமுது சாப்பிட்டுறார். ஒரு ஆள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாரு, தேவர் இந்த அசுரர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஏமாத்திட்டீங்க, இப்போ இதுக்கான அழியாத்தன்மை நான் பெற்றிருக்கிறேன், இனிமேல்ட்டு நான் உங்களுக்கு இந்த அசுர குலத்தை வ வளர்த்து உங்களை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இந்த அசுர குலத்துக்கு தலைவனாக இருந்து வழி நடத்தின்னு போகிறார். அதனால தான் அசுரேந்திரனுக்கு முதன் முதலாக குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தைய கொண்டாந்து சுக்கிரங்கிட்ட கொடுக்குறார். கொடுத்து நீங்கள் இதை வளங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போது அவர் வளர்த்து அந்த குழந்தைக்கு பேர் மாயை அப்படின்னு பேரிடுறான். அந்த பொண்ணு எல்லா வித்தையிலும் தேர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இப்போ இதிலிருந்து நாம் ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தோம். அசுரனுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, நல்லா புரிஞ்சுக்கணும். அசுரேந்திரனுக்கு ஒரே பொண்ணு.
அவன் பொண்ணுன்னு பார்க்கல, என்னுடைய குலம் தழைக்க வந்த ஒரு திருமகள் இவதான், இவளுக்கு தேவையான எல்லா வித்தையும் கற்றுக் கொடுக்கணும். இப்ப அங்க ஆண் பெண் பாகுபாடு இருக்கா? இல்லை, எல்லா வித்தையும் கற்றுக் கொடுன்னு சொல்றாங்க. அசு அந்த அசுரகுல குருநாதர் என்ன பண்றாரு, எல்லா வித்தையும் கற்றுக் கொடுக்குறாரு. அந்த பொண்ணுக்கு கை தேர்ந்தவளா மாறிட்டார். இப்போ நம்முடைய சுய விருப்பு வெறுப்பு முக்கியம் கிடையாது, நம்முடைய குலத்தினுடைய சுய விருப்பு வெறுப்பு வேணும், நம்முடைய குல வளர்ச்சி வேணும். அதை சொல்லி சொல்லி ஏற்றி ஏற்றி வளர்க்குறார். இப்போ அதுதான் நாம் அங்கே வரோம். இந்த நினைவுகளெல்லாம் அந்த குருநாதருக்கு வருகிறது. நம்மளை பழி வாங்கிட்டாங்க இந்த தேவர்கள், நம்மளை பழி வாங்கிட்டாங்க. நம்மகிட்ட அசுரருடைய கூட்டம் பூரா அழிஞ்சு போச்சு, தேவர்களை எதிர்க்கிறதுக்கான ஆற்றல் நம்மகிட்ட குறைஞ்சி போச்சு. இதை வ இதை என்ன பண்ணணும், வளர்த்து அவர்களை பழி வாங்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் சுக்கிரவனுக்கு இருந்துனே இருக்குது. சுக்கிரன் சுக்கிரவன் கிடையாது, சுக்கிரவன்னா ராமாயணத்துக்கு வந்துடும். சுக்கிரன் அவருக்கு இருந்துனே இருக்கு. சுருதி என்னென்ன மேல் வரும் தன்மையும் கண்டு குருதி தோயும் வேல் அவுணர்கோன் பயந்தகோல் தொடியை வருதி என்று கூவி வரம் பரு பேரருள் வழங்கி ஒரு திறத்தினை கேளன தேசிகன் உரைப்பான். அப்ப வளர்ந்துட்ட பிற்பாடு மாயையை கூப்பிடுறாரு, அம்மா நான் கற்றுக் கொடுத்த எல்லா வித்தைகளையும் நீ நல்லா கற்றுக்கின, உன்ன மாதிரி இந்த க வித்தைகளை கற்றுக்கொள்வதற்கு சரியான ஆள் இல்லை, எல்லா வித்தையும் கற்றுக்கின, அதுலேயும் நீ மாயை வித்தையை நல்லா கற்றுக்கினதுனால இனிமேல்ட்டு உன் பேர் என்னது, மாயை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு அவர்கிட்ட இன்னும் மேலே ஒரு சிலதெல்லாம் நான் உனக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறார். நான் உனக்கு ஏன் இந்த வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வனச மங்கைதன் கணவன், தாமரை மலரிலே வீற்றிருக்கக்கூடிய மங்கையாகிய திருமகளுடைய கணவனாகிய திருமால், அதுக்கப்புறம் பிரம்மா, வாசவன் பிரம்மா, அதுக்கப்புறம் முனிவர்கள், தேவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம குலத்துக்கு அளப்பிலா துன்பத்தை செய்தார்கள். நாம அடங்கி ஒடுங்கி போய் கிடக்கிறோம், என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுன்னு கிடக்கிறோம். அதனால அவுணர்கள் முடித்தார். அனையவர் மேன்மையை யாவரும் உணகுவர். தேவர்களுடைய மேன்மை எல்லாரும் தெரியும். ஆனா நாமளும் மேன்மை படைத்தவர்கள், நாமளும் வலிமை படைத்தவர்கள் என்பதை இந்த உலகத்திலே நிரூபிக்க வேண்டும்.
உனது தந்தை வழி இழந்து வழி இழந்தே ஒடுங்குற்றான். உங்க அப்பா இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம வலிமை இழந்து ஒடுங்கி போய் கிடக்குறான். ஒரு தேவ அசுரர்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன் அசுரேந்திரன் அடங்கி ஒடுங்கி போய் கிடக்குறான். என்னால் தாங்க முடியல. அந்த பொண்ணுக்கு ஏற்றி விடுறாரு பாசத்தையும் அந்த குல பெருமையையும் அப்படியே ஏற்றி விடுறார். மின் பொருட்டினால் கேதகை மலர்ந்திடும். எது எதுனால என்னென்ன செயல் நடக்கும்? மின்னல் மின்னுச்சுன்னா தாமரை மலரும். மின்னல் மின்னுச்சுன்னா தாமரை மலரும். என்னால் மழை பொழியும். நான் நினைச்சேன்னா மழை பொழியும். மின்னல் மின்னுச்சுன்னா தாமரை மலரும். ஆனால் நான் நினைச்சா மழை பொழியும். அப்போ அந்த அளவுக்கு வித்தை யார்கிட்ட இருக்கு? சுக்கிரன்கிட்ட இருக்கு. சுக்கிரன் அசுரனாக இருந்தாலும் நம்முடைய ஜாதகத்துல சுக்கிரனுடைய பார்வை கிடைச்சிடுதுன்னா நம்ம விட அதிர்ஷ்டசாலி அவனும் கிடையாது. அசுர குருன்னு நாம பார்க்கக்கூடாது. அது தேவகுருவோ அசுர குருவோ அந்த குருவினுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். கிடை கிடைச்சா போதும், நமக்கு லக்கு. அதான் அவன் சொல்றான், என்னுடைய பார்வையின் மூலமா மழை பொழியும், இன்ப மழை பொழியும், பொன் மழை பொழியும், தங்க மழை பொழியும், பண மழை பொழியும், எல்லா மழையும் பொழியும். அதே மாதிரி பொருளை சம்பாதிச்சோம்னா எல்லா வளமும் நலமும் நமக்கு கிடைக்கும். அப்புறம் அதுபோல உன் பொருட்டினால், மின்னல் மின்னுச்சுன்னா தாமரை மலரும், என் பொருட்டினால் மழை பொழியும், பணம் சம்பாதித்தால் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். அதை போல உன் பொருட்டினால், உன்னால தான் இந்த அசுரகுலம் தழைக்க வேண்டும். உன்னால தான் இந்த அசுரகுலம் தழைக்க வேண்டும். இன்னைக்கு எல்லா அசுரர்களையும் வெட்டி போட்டு சாய்ச்சிட்டானுவ. எல்லாம் ஒன்று ரெண்டு நம்ம தமிழ்நாட்டு இலங்கை தமிழர்கள் மாதிரி உலகத்தில் அங்கங்கே செதறி போய் எங்கேயோ ஒன்று ரெண்டுன்னு பொழைச்சின்னு உயிர் பொழைச்சின்னு கிடக்குறாங்க. சிங்களவன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அவனை அழிக்கணும் அப்படின்னா மறுபடியும் தமிழ் குலம் தழைக்க வேண்டும். அந்த மாதிரி அவர் சொல்றார், நம்மளை உணவெல்லாம் அழிச்சிட்டானுவோ, நாம் மறுபடியும் வளரணும்னா இது உன் பொருட்டால் வளர வேண்டும் அப்படின்னு சொல்றார். இப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டீங்கன்னா, வஞ்சகத்துக்கு, அதாவது அவன் வஞ்சகம் பண்ணி தானே நமக்கு அமுது கொடுக்காம பண்ணான். வஞ்சகத்துக்கு வஞ்சகம்தான் தீர்வு. அதனால் நீ என்ன பண்ணு, தேவர்களுக்கெல்லாம் வித்தை குருவாக இருக்கக்கூடியவன் காசிபன், முனிவர்களுக்கெல்லாம் தலைவன். அவன் நான் ஞானம் நல்லா, காசிப முனிவர் ஞானத்திலே சிறந்தவர். அவனுக்கு குழந்தை நம்ம மூலமாக பிறந்ததுன்னா நம்ம பிள்ளைங்கள்லாம் ஞானத்தில் சிறந்தவர்களாக இருப்பாங்க. அதனால் நாம் யாராவது ஒருத்தர் காசிப முனிவரை கல்யாணம் பண்ணி அவனுக்கு குழந்தைய பெற்று அவன் வளர்ந்து அவன் மூலமாக நிறைய குழந்தைய பெற்றுச்சுன்னா அந்த ஞானம் நிறைய கிடைக்கும். அதனால் நீ என்ன பண்ணு, பழைய காலத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அக்கா பொண்ணு அத்தை பொண்ணு நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து ஒரு மாதம் வச்சுருப்பாங்க. ஏண்டி மாமா உடம்பு சரியில்லை, அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மாதம் வந்து ஆக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டாந்து ஒரு மாதம் விருந்தாளியாக வச்சுருப்பாங்க. அப்போ என்ன பண்ணும், மாமா பேரில் அதுக்கு ஒரு ஆர்வம் உண்டாகும், மாமா பேரில் ஒரு பாசம் உண்டாகும். அதுக்கு சாப்பாடு ஆக்கி போட்டு ஆக்கி போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ஒரு பாச பிணைப்பு ஏற்படும். கல்யாண வயசு வரும்போது பையன் என்ன பண்ணுவான், அதை பாருப்பா எனக்கு வேறு எங்கேயும் பொண்ணு பார்க்கக்கூடாது, எனக்கு அக்கா பொண்ணு தான் நான் கட்டிக்குவேன் அப்படிம்பான். அந்த பொண்ணு என்ன பண்ணும், எனக்கு வேறு யாரை கட்டிக்கினாலும் நான் கட்டிக்க மாட்டேன், மாமாவை தான் கட்டிக்குவேன் அப்படின்னு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விருந்தாடியாக வந்து நம்ம வீட்டில் தங்கி நம்ம குடும்பத்து செயல்களெல்லாம் செய்யும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஈர்ப்பு கிடைக்கும், பழகுது. அவனா சொல்கிறான்ல பழகுதல்னு, அந்த மாதிரி. இப்போ என்ன பண்ணுறான் இவன், நீ என்ன பண்ணுவியா ஏது பண்ணுவியா தெரியாது, நீ காசிப முனிவரோடு சென்று பழக வேண்டும், பழகி அவனை திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் செய்து அவனுக்கு ஒரு குழந்தையை பெற்று எடுத்துன்னு வா சொல்கிறாங்க. இந்த மாயைக்கு அவன் நிறைய வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்குறான். இந்த மாயையானவள் எந்த வடிவம் எடுக்கணுமோ அந்த வடிவத்தை எடுப்பான், எந்த சூழலை உருவாக்க முடியுமோ அந்த சூழலை உருவாக்குவான். அந்த அளவுக்கு அவளுக்கு ஆற்றல் கொடுத்துருக்குறான், வித்தையை கற்றுக் கொடுத்துருக்குறான். அல்லிடை புணர்ந்து கல்யாணம், அவனை கல்யாணம் பண்ணி இரவு நேரத்தில் அவனோடு சேர வேண்டும். அப்போ கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நேரம் பிள்ளைகளுடைய வளர்ச்சியை நிர்மாணிக்கும். எந்த நேரத்தில் கணவன் மனைவி ஒன்றாக சேரணும்னா இரவு நேரத்திலே சேர வேண்டும் அப்படின்னு அவன் அடுத்த போதனையை சொல்கிறான். இரவு நேரத்தில் சேர்ந்து அவன் பிள்ளையை பெற்றுக்கொண்டு வர வேண்டும் அப்படின்றான். உன்னால எவ்வளோ பிள்ளையை பார்க்க முடியுமோ பெற்றுக்குவான், ஒன்று ரெண்டு கிடையாது. அவன் கூட எவ்வளோ நாள் வாழ முடியுமோ வாழு, எவ்வளோ குழந்தைகளை பெற முடியுமோ பெறு, ஒவ்வொரு குழந்தைக்கும் என்னென்ன பேர் வைக்கணுமோ நீ வை, அந்தந்த குழந்தைக்கு என்னென்ன வித்தையை கற்றுக் கொடுக்கணுமோ கற்றுக் கொடு. ஏன்னா உனக்கு எல்லா வித்தையும் நான் கற்றுக் கொடுத்துருக்குறேன்.
எல்லா வித்தையும் நீ அவனை கற்றுக் கொடு. அம்மா அதை ஹேண்ட் ஓவர் எடுத்துக்கினாங்கன்னா அந்த குழந்தைங்க நல்லா படிக்கும். அப்பா ஹேண்ட் ஓவர் எடுத்துக்கினாங்கன்னா அப்பா என்ன பண்ணார், இருக்கிற வேலையில் ஊர் சுற்றின்னு தான் கிடப்பார், பிள்ளைங்களும் சேர்ந்து ஊர் சுற்றின்னு இருக்கும். அதனால் எந்த வீட்டில் அம்மா வந்து பிள்ளைங்களுடைய வளர்ச்சியை எடுத்துக்கிறாங்களோ அந்த வீட்டில் பிள்ளைங்க நல்லா இருக்கும். யார் அசுரேந்திரன் சொல்கிறான், அந்த சுக்கிரன் சொல்கிறான், நீ எடுத்துக்கோ உன் குழந்தைய, நீ வள, அவனுக்கு பேர் சுட்டு, அவனுக்கு எல்லா வித்தையும் நீ கற்றுக் கொடு அப்படின்னு சொல்கிறான். சொல்லி அவனுக்கு இயலும் தொல்லை வேள்வியும் விரதமும் உணர்த்துதி. பழைய காலத்து தேவர்கள் எல்லாம் பழைய காலத்தில் என்னென்ன வேள்வி செய்தார்கள் எல்லாம் உனக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். எப்படி விரதம் இருக்கணும், எந்தெந்த நாளில் எந்தெந்த விரதம் இருந்தால் என்னென்ன பயன் எல்லாம் உனக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இது எல்லாத்தையும் உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ சொல்லிக் கொடு. எல்லாத்தையும் நல்லா கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவன்கிட்ட சொல்லு, உனக்கு ஏன் இந்த வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்குறேன், உனக்கு யார் பகையாளர், நீ யாரை வெல்ல வேண்டும் அப்படின்னு அவனுக்கு எல்லாத்தையும் உணர்த்தி நீ அவங்கள எல்லாத்தையும் கூட்டின்னு இப்படி வந்துரு. அது வரையிலும் காசிபம் கூட இருக்கணும். அது வரையிலும் காசிபம் கூடவே இருக்கணும். காசிபன்றவர் யாரு? முனிவர். நல்லா புரிஞ்சுக்கணும். காசிபர்ன்றவர் யாரு? முனிவர். முனிவர்களுக்கெல்லாம் தலைவர். என்னுடைய அசுர குலம் தழைப்பதற்கு நீங்க இவ்வளவு முயற்சி எடுத்து எனக்கு இவ்வளவு வித்தையும் கற்றுக் கொடுத்துருக்குறீங்க. நான் இதை சாதாரணமாக எடுத்துக்க மாட்டேன். என்னுடைய குலம் தழைக்க நீங்க பாடுபடும் பொழுது என்னுடைய குலம் தழைக்க நான் பாடுபடுவேன், இது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு உறுதிமொழியை கொடுத்துட்டு அந்த அம்மா கிளம்பு, வெற்றியோடு திரும்பி வருகிறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பு. ஏன் சொல்ல வரேன்னா, மயக்கணும். ஒரு மனைவி கணவனை மயக்கணும், ஒரு கணவன் மனைவியை மயக்கணும். வேற எங்கேயும் அவங்களுடைய சிந்தனையை போக விடக்கூடாது. அது எப்படி மயக்கணும் அப்படின்றது மாயைக்கு தெரியும். அதுதான் அவன்கிட்ட சொல்லிட்டு காசிபன் தவம் செய்யக்கூடிய இடத்துக்கு நினைச்ச நேரத்தில் வந்துடுவான். நாம தான் நடந்து ஓடிங்க கிடக்கணும், பஸ்ஸு பிடிச்சி போகணும், ட்ரெயின் பிடிச்சி போகணும், பிளேன் பிடிச்சி போகணும். மாயைக்கு அது தேவையில்லை. எப்படி காற்றுல போகிறது, காற்றை விட வேகமாக எப்படி போகிறதெல்லாம் சுக்கிரன் கற்றுக் கொடுத்துருக்குறான். இம்முன்ற நேரத்தில் அவ அந்த காசிப முனிவர் தவம் செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துட்டான்.
மயிலை அன்னவள் அவுணர்தம் மன்னர்க்கு இணைய செயலை ஓதியே திருவும் மாறவேல் ரதியும். மாறவேல் ரதி, காமனுடைய மனைவியாகிய ரதி தேவி, திரு திருமகள், திருமகளை விடவும் ரதி தேவியை விடவும் தேவலோக அழகி பேரழகியாகிய திலோத்தமையை விடவும் என்ன மருவு தையலும் மோகினி என்பதோர், மோகினின்னு சொல்லுவாங்க, உலகத்திலே மயக்கக்கூடிய வல்லமை படைத்தவள், அந்த மோகினியை விடவும் இந்த மாதிரி சொல்லக்கூடிய உலகத்திலே சிறந்த அழகின்னு எதை சொல்றாங்களோ யாரை சொல்றாங்களோ அவங்கள விட பேரழகு. இப்போ இந்த மாயையை விட ஒரு பேரழகி உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சிறப்பான அழகோட தன்னை உருவாக்கி கொண்டாள். நல்லா அலங்காரம் பண்ணிக்கினாங்க. சொல்லுவாங்க, உலகத்தில் பெண்ணு எல்லா பெண்ணும் அழகாக இருக்காங்களா, எல்லா ஆணும் அழகாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு அறிஞர் சொல்கிறாரு, எல்லாரும் எப்படி பிறந்திருக்கிறாங்களோ அப்படி தான் இருக்கிறாங்க. அழகு என்பது நாம் உருவாக்கி கொள்வது. நிறைய பேர் ஒன்றுமே இல்லாத குரங்கு கூட நல்லா அழகாக சட்டையை போட்டு அதுக்கு லிப்ஸ்டிக்கை பூசி நல்லா வச்சு விட்டு எல்லாத்தையும் அப்பி பெயிண்ட் எல்லாம் தடவி விட்டு அனுப்பினோம்னா மகாலட்சுமி மாதிரி இருக்கும். அப்போது அழகு என்பது ஒப்பனை என்பது அதை நாம் நிறைய பேர் அதான் சொல்லுவார் ஒரு அறிஞர், நிறைய பெண்கள் தன்னை அழகுபடுத்தி கொள்ள தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். எல்லோரும் அழகுதான், நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாருமே அழகுதான். ஆனால் ஒரு சிலர் தன்னை தன்னுடைய அழகை வெளிப்படுத்த தெரிந்து கொண்டார்கள், ஒரு சிலர் தன்னுடைய அழகை வெளிப்படுத்த தெரியாமல் இருக்கிறார்கள். அப்போ அழகு இல்லாதவங்கன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை, எல்லாருமே அழகுதான். குரங்கு உட்கார வச்சு நல்லா பத்து நிமிஷம் பக்கத்திலே உட்காந்து பார்த்துனே இருந்தோம்னா அந்த குரங்கு அம்மா அழகாக தெரியும். அந்த மாதிரி தான் இது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற பேரழகியெல்லாம் விட தன்னை மிகச்சிறந்த அழகியாக என்ன பண்ணுகிறா, உருவம் எடுத்துக்கிறா. உருவம் எடுத்துன்னு அப்படியே பார்க்குறா. ஓகே, இதுக்கு அவன் மயங்கியே தீரணும் தீர்மானிச்சிட்டான், இப்போ போய் வைக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவன் இடத்துக்கு வரான். இதை இந்த பெண் அப்படி நடந்து போறா. கம்பன் கம்பன் கேட்டான் என்கிட்ட, இந்த பெண்ணு மாயை என்ற பெண்ணு நடந்து போறா, காசிப முனிவர்கிட்ட நடந்து போறா. போகும்போது யார் யார் பார்க்குறாங்களோ அப்படின்னு நம்ம சொல்லலாம்ல, நான் போனால் அப்படியே மடியும் அப்படின்றாங்களே, அந்த மாதிரி இந்த பொண்ணு நடந்து போறா, எல்லாம் மயங்கி சொக்கி உழறானோ. அம்மா அழகு எப்படி உழறாங்கன்னு கேட்டீங்கன்னா, விட்டில் பூச்சி விளக்கிலே விழக்கூடிய விட்டில் பூச்சியை போல இவளுடைய அழகிலே மனதை பறி கொடுத்து விடுகிறார்கள்.
யார் யாரெல்லாம் இந்த மாயையை பார்க்கிறார்களோ அவங்களுக்கு எல்லாமே காதல் வந்துடுது. காதல் வந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்காது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பழைய காலத்தில் குஷ்பு வந்து நடிக்கும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கட்டணா குஷ்பு தாண்டா கட்டணாம்பா. தமன்னாவை நடிக்கும்போது கட்டணா தமன்னாவை தாண்டா கட்டணும்பா. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்தந்த காலகட்டத்தில் யார் ஹீரோயினாக இருக்காங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பான். அந்த மாதிரி யார் யாரெல்லாம் இந்த மாயையை பார்க்குறாங்களோ கட்டணா இவ்வளோ தாண்டா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு மயங்கி விழுறாங்க. எல்லாரும் மயங்குறாங்க. விட்டில் பூச்சியை போல விழுகிறார்கள், காதலிலே விழுகிறார்கள். காசிப முனிவர் எங்கே தவம் இருக்கிறார்னா, மேருமலையில் வடக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல குடிசை அமைத்து அங்கே தங்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். இவங்க இந்த அம்மா அங்கே போகுது. அப்படியே அழகாக ஜல் ஜல்லுன்னு அந்த பாத சிலம்பு ஒலிக்க, இடுப்பில் கட்டி இருக்கக்கூடிய ஒட்டியானம் மேகலை எல்லாம் நடக்கும் பொழுது ஒளி எழுப்ப அந்த அம்மா அழகாக நடந்து போகிறாங்க. காசிப முனிவர் காலை கடனை முடிச்சுட்டு அந்த அவருடைய பணியில் இருக்கிறார். அவருக்கு எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்கக்கூடிய பழக்கம் கிடையாது. அவர் அவர் உண்டு சோறாக்கு போவார், குளிப்பார், பூஜை பண்ணுவார், தவம் இருப்பார், படுத்து தூங்குவார், மறுபடியும் அதே வேலை தான் ரொட்டீனாக செய்துன்னு இருப்பார். அவர் வேலையை அவர் பார்த்துன்னுக்கிறார். இந்த அம்மா வந்தது நடந்து காட்டுச்சு, கையை ச எல்லாம் குலுக்கி காட்டுச்சு, கண்டுக்கவே இல்லை. அவர் மட்டும் அவர் வேலையை பார்த்துன்னுக்கிறார். சரி, இவன் வந்து என்னது கால் கொலுசு வாசைக்கு மயங்குறவன் கிடையாது. அப்புறம் என்ன வளையல் வாசைக்கு மயங்குறவன் கிடையாது. இவனை அப்புறம் வேற எப்படி தான் மயக்கி ஆகணும், மயக்கி ஆகணும். ஏன்னா குருநாதர் சொல்லிட்டார், நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, அவனை கல்யாணம் பண்ணின்னு குழந்தை பெற்று தான் வரணும்னு சொல்லிட்டார். அதுவும் சாதாரண குழந்தை கிடையாது, எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்து வரணும் வரணும். வேள்வி சம்பந்தம் வேள்வியை பொறுத்து எல்லாமே கற்றுக் கொடுத்தணும் அவனை, அந்த மாதிரி வரணும்னு சொல்லிட்டார். இப்போ இவனை எப்படி மயக்கிறது? அந்த குடிசையை து சுத்தியும் எப்படி இந்திரனுக்கு தேவதச்சம் உருவாக்கினான் இல்லையா, செய்குன்று, பூங்கா, குளம், தா தாமரை தடாகம், இந்த மாதிரி எல்லாத்தையும் இவன் உருவாக்குறான். அங்கே காசிப முனிவருடைய குடிசை தான் இருக்குது. இவன் சுற்றி எல்லாத்தையும் உருவாக்குறான், அழகுபடுத்துகிறான். இவன் மாட்டும் வரட்டும் பூசன்னு வரும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உருவாக்கிட்டான். இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டீங்கன்னா, வர்றார். ஆத்தங்காரில் போய் குளிச்சுட்டு நல்லா பட்டெல்லாம் போட்டு அனுஷ்டானம்லாம் முடிச்சுட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லினே வர்றார். வந்தால் வீடு பூரா அலங்காரமாக இருக்குது.
ஒரே பூந்தோட்டமாக இருக்குது. நாம் நம்ம வீட்டுக்கு தான் வந்துக்கிறோமா இல்லை வேற யார் வீட்டுக்காக நுழைஞ்சுக்கிறோமா? ஒரு சந்தேகம் அவருக்கு. பார்க்குறார், குடிசை, ஆமாம் நம்மளுது தான், நாம் வச்சுட்டு போன குண்டான் தட்டெல்லாம் அங்கே தான் இருக்குது, கரெக்டாக தான் வந்துக்கிறோம். ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய இந்த பூங்காக்கள் எல்லாம் யார் உருவாக்குனது? போய் தொட்டு பார்க்குற எல்லாம் ரியலாக இருக்குது. அப்படியே அவர் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அவர் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. மேற்கொண்டு என்னென்ன நடக்குதுன்றத அடுத்த அமர்வுல பார்ப்போம். இந்த மாயையானவள் காசிப முனிவரை எப்படி மயக்கிறா அப்படின்றத, எப்படி அவர் இவர் அந்த அம்மா வலையில உழறாரு, எல்லாத்தையும் அடுத்த அமர்வுல சிந்திப்போம். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. சிவசுப்பிரமணியனுக்கு அரோஹரா. அப்படியே ஐந்து எழுத்து மந்திரத்தை ஐந்து முறை சொல்றோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.